வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்பராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் மீட்சிப் படலத்தின் முதல் பாகம். விபீஷணனுக்கு ஆறுதல் கூறி தேற்றிய ஸ்ரீ ராமபிரான் பிறகு லட்சுமணனிடம் சுக்ரீவனிடமும் மாருதியோடும் மற்றுமுள்ள வானர வீரர்களோடும் நீ இலங்கைக்குச் சென்று ஆதி நாயகனாக்கிய வேத நூல்களில் கூறிய முறைப்படி நீதி நெறி தவறாத விபீஷணனுக்கு சிறந்த மணிமுடி சூட்டுவாய் என்று சொல்லி லக்ஷ்மணனுக்கும் மற்றவர்களுக்கும் விடை கொடுத்து அனுப்பினார். உடனே அஷ்டதிக் பாலகர்களான இந்திரன், அக்கினி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் ஆகியவர்களுடனே தேவர்களும் இலங்கைக்கு சென்று தம் தமக்கு இயன்ற உதவிகளை எல்லாம் விபீஷணனுடைய முடிச்சூட்டு விழாவுக்காக செய்யத் தொடங்கினார்கள். மற்றும் அவர்கள் கங்கை முதலான புண்ணிய தீர்த்தங்களையும் உபச்சாரமாக ரத்தன கிரீடங்களையும் சிங்காதனத்தையும் முடிச்சூட்டு விழாவுக்கு வேண்டிய பொருட்களையும் குறைவில்லாமல் கொண்டு வந்து சேர்த்தார்கள். அப்போது பிரம்மதேவன் கட்டளையிட சிவபெருமான் முதலானவர்கள் கண்டு வியக்கும்படியாக ஒளி வீசுகின்ற அழகிய ஒரு பெரிய மண்டபத்தை மயன் கட்டினான். வேத விதிப்படி தேவர்கள் விபீஷணனுக்கு புண்ணிய தீர்த்தங்களைக் கொண்டு நீராட்டினார்கள். பின்பு அம்மண்டபத்திலே ராமபிரானின் கட்டளைப்படியே லக்ஷ்மணன் தனது கைகளினால் மணிமுடியினை எடுத்து விபீஷணன் முடியிலே சூட்டினான். விபீஷணன் அப்போது கருநிற மலையின் மேல் சூரியன் நின்றது போல தனது தலையிலே ரத்தன முடி விளங்க துணை அரக்கர்கள் உற்சாகம் கொண்டு ஆரவாரிக்க சிங்காதனத்திலே இனிது வீற்றிருந்தான். தேவர்கள் கற்பக மலர்களை தூவவும் வித்யாதரர், யட்சர், கந்தர்வர், கருடர், கின்னரர், கிம்புருஷர், சாரணர் முதலிய 18 தேவகணத்தவர்களும் பல்வகை வாசனை மலர்களையும் தூவவும் மும்மூர்த்திகளுடனே முனிவர்களும் விபீஷணனுக்கு வாழ்த்து கூறினார்கள். இலங்கை அரசன் முடிசூட்டி கொண்ட விபீஷணன் சிங்காதனத்தை விட்டு எழுந்து வந்து லக்ஷ்மணனின் திருவடியிலே விழுந்து வணங்கி எழுந்தான். பின்னும் இளைய பெருமாளுக்கு பல வகையிலும் உபச்சாரம் செய்தான். கடைசியில் லக்ஷ்மணனை நோக்கிய விபீஷணன், இளைய பெருமாளே, நான் சென்று ஸ்ரீராம பிரானை வணங்கி ஆசை பெற்று வரும் வரையில் இந்த இலங்கை நகரத்தின் அரசாட்சியை சோர்வு உண்டாகாதபடி செய்தருள்வாய் என்று சொல்லி வேண்டி அவனிடம் தனது அரசாட்சியை ஒப்படைத்துவிட்டு ராமபிரானிடம் சென்று அவரது திருவடிகளை தொழுது நின்றான். அவனைத் தொடர்ந்து சுக்ரீவனும் அங்கதனும் மற்றுமுள்ள வானரர்களும் வந்து ராமபிரானின் திருவடிகளை வணங்கினார்கள்.
தம்மை வணங்கிய விபீஷணனை ராமபிரான் தமது இரு கைகளாலும் மிக்க அன்போடு தூக்கி நிறுத்தி தழுவிக்கொண்டு, அறவொழுக்கமுடையவனே, மூவுலகத்தவர்களும் நன்கு மதித்து வணங்க தேவர்களின் மகிமைக்கும் அரச நீதி முறைக்கும் அறவழிக்கும் உரிய நிலையில் நின்று இம்மை மறுமை பயன்களான புகழும் புண்ணியமும் மாறாது நிலை நிற்கும்படி நீ சிறந்த முறையில் அரசாளுவாய் என்று நீதி உபதேசித்தார். பிறகு பக்கத்திலே நின்று கொண்டிருந்த அனுமனை பார்த்து, மாருதி, நீ சென்று ஜானகியிடம் இங்கு நடந்த செய்திகளையெல்லாம் சொல்வாய் என்று கட்டளையிட்டார் ராமர். மறுகணம் அவருடைய கட்டளைப்படியே அனுமன் விரைந்து சென்று அசோகவனத்தில் உள்ள சீதையின் முன் நின்றான். ராமபிரானுடைய திருப்பெயர்களையெல்லாம் பலமுறை சொல்லி பாடினான். வலது பக்கமாகவும் இடது பக்கமாகவும் குதித்து திரிந்தான். நின்று ஆனந்த தாண்டவம் புரிந்தான். மகிழ்ச்சியால் கைகள் நடுங்க தலைமேல் கூப்பி சீதையை வணங்கினான். கடைசியாக சீதையை நோக்கி, ஸ்ரீ ராமபிரான் கட்டளையினாலும் விபீஷணனின் பேரன்பாலும் இலங்கையிலே இப்போது பெண்களை அன்றி அரக்கர்கள் எல்லோரும் அழிந்தார்கள் என்ற செய்தியை கூறினான் மாருதி. பிறை சந்திரன் போலிருந்த சீதை அனுமன் சொன்ன செய்தியை கேட்டதும் பூர்ணச்சந்திரன் போலானாள். மகிழ்ச்சியால் ஆம்பல் மலரை போன்று அவளுடைய வாயும் முகமும் மலர்ந்தன. மகிழ்ச்சியால் பின்னும் அவளுடைய அழகிய புருவங்கள் வளையப் பெற்றன. நினைப்பது ஒன்றும் சொல்வது ஒன்றுமாக நிலை தடுமாறினாள். முதிர்ந்த இனிய மகிழ்ச்சிக்கல்லை போன்று தோன்றுமோ? அது மட்டுமா? சீதா பிராட்டி அனுமனை பார்த்து இப்படிப்பட்ட இந்த வார்த்தைகளை சொல்வது என்ற நினைப்பும் தோன்றாமலே நீண்ட நேரம் சும்மாக இருந்தாள். வெகு நேரத்துக்கு பின் அனுமன் அவளிடம், தாயே, நான் சொன்ன செய்தியை கேட்டு மகிழ்ந்து தாங்கள் எல்லை கடந்த மகிழ்ச்சியின் பூரிப்பால் என்ன சொல்வது என்று புரியாமல் சும்மாக இருக்கின்றீர்களோ? இல்லை, எனது வார்த்தையை பொய்யாக இருக்கக்கூடும் என்று நினைத்து மறுமொழி கூறாமல் விட்டீரோ என்று கேட்டான். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.